தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டும். வரையறுக்கப்பட்ட பூமியின் எல்லைக்குள் வரையறுக்கப்பட்ட வெற்றிகளுடன் வாழப் பிடிக்கவில்லை. அட இந்த வரையறுக்கப்பட்ட பூமியின் எல்லைக்குள் வரையறுக்கப்பட்ட வெற்றிகளுடன் வாழப் பிடிக்கவில்லை. சிறகுகளை விரித்து பறக்க முற்பட்டேன் எல்லையை கடந்த வான்பரப்பில். அட என் சிறகுகளை விரித்து பறக்க முற்பட்டேன் அந்த எல்லையை கடந்த வான்பரப்பில். வரையறையே இல்லாத நட்சத்திரங்களைப் போல வகை தொகையற்ற தோல்விகள் பரந்த வானம் இது. அட வரையறையே இல்லாத நட்சத்திரங்களைப் போல வகை தொகையற்ற தோல்விகள் பரந்த வானம் இது. வரையறை உனக்கேது? அட வரையறையது உனக்கேது? சிறகதை விரித்து பறந்து வாவென பாசத்தோடு அழைத்தன. போகப் போகச் சுமைகளே சுகமாகி பரந்து கிடந்தாலும் பஞ்சு போலவே பாரமாக தோணவே இல்லை. பார்க்க பார்க்க புது தெம்பு வந்தது. பறந்த தூரத்தை கணக்கிலா எடுத்தேன். அட தோல்விகளை பார்க்க பார்க்க எனக்குள் புது தெம்பு வந்தது. பறந்த தூரம் அதை கணக்கிலா எடுத்தேன். பன்னீர் குடமுடைத்து கண்ணீரை கண்டது முதல், அட என் தாயின் பன்னீர் குடமுடைத்து கண்ணீரை கண்டது முதல், பள்ளி படிப்பென நடந்து வேலை வாழ்க்கை என ஓடி வரையறுக்கப்பட்ட வெற்றியை தேடினேன். வந்து சேர்ந்த இடம், அட வரையறுக்கப்பட்ட வெற்றியை தேடினேன். ஆனால் வந்து சேர்ந்த இடம் வரையறையற்ற தோல்வியாகவே தொடர்ந்தது என்னை. கண்ணீரை துடைத்துவிட்டு சிரிக்கத் தொடங்கினேன். விலங்கை உடைத்துவிட்டு பறக்கத் தொடங்கினேன். அட தோல்விகளினால் வந்த கண்ணீரை துடைத்து விட்டு சிரிக்கத் தொடங்கினேன். விலங்குகளை உடைத்துவிட்டு பறக்கத் தொடங்கினேன். வெற்றியை ஓடவிட்டு தோல்வியை திரத்தினேன். அட வெற்றியை ஓட விட்டுவிட்டு தோல்வியை திரத்தினேன். வேண்டும் வேண்டும் என தேடி திரத்தினேன். தொடக்கத்திலேனோ கடினமாகவே கடந்தேன். பழக பழக, அட பழக பழக பஞ்சாக மாறி லேசாக தெரிய தேடி தேடி ஓடத் தொடங்கினேன். நல்ல தூக்கமும் இனிய கனவும் தனிமையின் சுகமும் தானாகவே என்னை தேடிக்கொண்டது. தோல்வியின் மெத்தையில் தூங்கத் தொடங்கினேன். கடந்த காலம் கனவிலே வர. அட தோல்வியின் மெத்தையிலே தூங்கத் தொடங்கினேன். கடந்த காலம் அது கனவிலே வர. உறவு, நட்பு, கோபம், பாசம், காதல், அன்பு, பட்டம், படிப்பு, பணம், பதவி என வரையறுத்த வட்டம். அட உறவோடு நட்பு, கோலம், கோபம், பாசம், காதல், அன்பு, பட்டம், படிப்பு, பணம், பதவி என வரையறுத்த வட்டம் வெற்றியை தேடி கத்தியது தெரிய தாண்டி வந்து பறக்கத் துடித்தேன். சிறகுகளுடைய கீழே விழுந்தேன். தாங்கியதென்னமோ தோல்வியின் மெத்தைதான்.
அட என்னை தாங்கியதென்னமோ தோல்வியின் மெத்தைதான். இதனால்தான், அட இதனால்தான் தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டுமென தேடி பறக்கிறேன். எல்லையற்ற வானில் நட்சத்திரங்களைப் போலவே பார்க்கும் இடமெல்லாம் கூட்டம் கூட்டமாக தோல்விகள் மட்டுமே என் கண்ணுக்கு தெரிகிறது. எதிரியும் துரோகியும் கேலி செய்ய, உறவும் நட்பும் பார்த்து சிரிக்க, இரக்கப்பட்ட சில பேர் அறிவுரை சொல்லவென எனக்கு என்னையே பிடித்து போனது. இதுக்காக வேணும் தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டும். அட எதிரியும் துரோகியும் கேலிகள் செய்ய, உறவும் நட்பும் பார்த்து சிரிக்க, இரக்கப்பட்ட சில பேர் அறிவுரை சொல்லவென எனக்கு என்னையே பிடித்து போனது. இதுக்காக வேணும் தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டும். வெற்றியை நோக்கி பறப்பதாக நினைப்பவரும் நினைத்தவரும் என கடைசியாக மரணத்திடம் தோத்து தோல்வியின் காலடியில் வந்து விழும்போது தோல்வியின் தோளினில் ஒய்யாரமாக படுத்திருந்து பார்த்து சிரிப்பேன். அட தோல்வியின் தோளினில் ஒய்யாரமாக படுத்திருந்து பார்த்து சிரிப்பேன். எப்படி என்றா கேட்கிறீர்? வரையறையற்ற வானில் பறக்கத் தொடங்கிய நான், அட இந்த வரையறையற்ற தோல்வியின் வானதில் பறக்கத் தொடங்கிய நான் இப்போது தோல்வியின் மகனாக ஏறியிருக்கிறேன். தோல்வியின் தோளில் இனி என்ன வேண்டும்? இன்னும் கொஞ்சம் தோல்விகள் வேண்டும். ஒய்யாரமாக படுப்பதற்கு இன்னும் கொஞ்சம் தோல்விகள் வேண்டும். அதுக்காகத்தான் தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டும். அட அதுக்காகத்தான் தோல்விகள் மட்டுமே எனக்கு வேண்டும்.